அடா அடா அடா, இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம், ஆனா எதிர்பார்க்கல. அப்சல்யூட்லி ஆமா தானே. சோ தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது இப்போதான் ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ், ஒரு குட்டி குழந்தை பிறந்த குழந்தை மாதிரி. பட் ரொம்ப வயசான ஒரு நபர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து அப்படியே ஒரு குழந்தையா நானும் வந்துருவேன், உன்னை இதுக்கப்புறம் நான் தான் பார்த்து வளர்க்க போறேன் அப்படின்னு சொல்லி வந்தா எப்படி இருக்கும்? ரொம்ப பெரிய ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும்ல, கரெக்ட் தானே? ஏன்னா குட்டி குழந்தை. இப்போ senkottaiyan அப்படிங்கிறவரு ரொம்ப ரொம்ப பெரியவர், ஒரு நிறைய சிஎம்ஸா இருந்தவங்களுக்கு கீழே வேலை பார்த்த நபர், கிட்டத்தட்ட 9க்கும் மேற்பட்ட தடவை எம்எல்ஏஸா இருந்த ஒரு நபர், சட்டமன்ற உறுப்பினர், புகழ்ந்துகிட்டே போலாம். அவருடைய ஹிஸ்டரி அப்படிங்கிறது பெருசு இல்லையா? எம்ஜிஆர், ஜெயலலிதா அப்படின்னு பெரிய பெரிய புள்ளிகளை பார்த்தவர். இவர் வந்து எப்படி இந்த குட்டி குழந்தைகிட்ட அடைக்கலம் தேடி போவாரு அப்படிங்கிறது ஒரு டவுட் அப்சல்யூட்லி எல்லாருக்கும் இருந்துச்சு. பட் அது சாத்தியம் அப்படிங்கிறத விஜய் அவர்கள் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. senkottaiyan அவர்கள் இணையறாரு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஃபுல்லா செம்ம எக்ஸைட்டிங்கான பல விஷயங்களை பேசுவோம். அண்ட் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS, என்ன Deepika. கொங்கு மண்டலமே ஒரு பெரிய கொண்டாட்டத்துல இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. என்ன காரணம்? தமிழக வெற்றி கழகம் அந்த அளவுக்கு ஒரு மாசான ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறத பல மாவட்டங்கள்ல இருந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. சோ தமிழக வெற்றி கழகம் இது வந்து அதிமுக, திமுக, பாஜக இவங்களுடைய பி டீம், ஏ டீம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெரும் பேர் வந்து வாங்கிட்டு இருந்துச்சு. சோ திமுகவினுடைய ஓட்ஸ் எல்லாம் பிரிக்கிறதுக்காக மட்டும்தான் பாஜகவால ரெடி பண்ணி அப்படியே செதுக்கி வச்சிருக்கிற சில மாதிரி இருக்கிற விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகமே திமுகவினுடைய ஓட்டை பிரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு புரளியும் ஒண்ணு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது உண்மையாவே எப்படிடா அதெல்லாம் அப்படின்னு நம்மளே ஆச்சரியப்படுற மாதிரி senkottaiyan அங்க இணையறாரு. இவருக்கு இப்போ எல்லாத்த விட ரொம்ப ரொம்ப எனக்கு எக்ஸைட்ல என்ன பேசுறதுன்னு தெரியல. ஸோ ஏன்னா இதை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலங்க. உண்மையா டு பி ஃப்ராங்க், அவர் வருவாரு வருவாருன்னு சும்மா சொல்லலாம். பட் நடைமுறைக்கு சாத்தியமா அப்படின்னு வரும்போது பல சிக்கல்கள் இருக்கு. என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து ஒரு பெரிய பெரிய ரொம்ப சீனியரான ஒரு பர்சன். இந்த கட்சியில இப்பதான் வளைவு சுழிவு அப்படின்னு நிறைய விஷயங்கள் இதுல இருக்கும். இது உள்ள வந்து இவர் அட்ரஸ் பண்றது வேற, இதை வந்து டேக்கிள் பண்ணி தக்க வச்சுக்கிட்டு அவங்க கூட இவர் டிராவல் பண்ணணும் அப்படிங்கிறது இன்னொன்னு. கரெக்டா? சோ முதலமைச்சர் கேண்டிடேட்டா விஜய் இருப்பாரு, அவருக்கு கீழே தான் இவர் இருக்கணும் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். Because he is experienced. ஓகேவா? First point. இதுக்கு அடுத்ததா இவர் தமிழக வெற்றி கழகத்துல இன்னும் ஓங்கி மேன்மேலும் வளரணும் நிக்கணும் அப்படின்னா இப்போதைக்கு அவர் கூட, அதாவது விஜய் அவர்கள் கூட ரொம்ப நெருக்கத்துல இருக்கிற ரெண்டு நபர்கள். ஓகேவா? ஒண்ணு புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் இன்னொன்னு ஆதவ் அர்ஜுனா. இவங்க ரெண்டு பேரையும் தாண்டி இவர் வந்து, ஏன்னா இவர் சீனியர் பர்சன் தான், அவங்களும் வந்து கண்டிப்பா சரி நீங்க வாங்க அப்படின்னு வழி கொடுப்பாங்க தான். ஆனாலும் அங்க ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, அந்த இடத்துல நம்ம தான் இதுக்கப்புறம் இந்த கட்சியை வந்து ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போக போறோம் அப்படிங்கிற ஒரு மெத்தனத்துல ரெண்டு பேரும் இருந்திருக்கிறாங்க, இருக்கிறாங்க கூட. ஆனா அதை நான் பீட் பண்ணி என் கட்சியில நான் வந்து உள்ள எனக்கு ஒரு பெரிய டீம் இருக்காங்க, நான் கூட்டிட்டு உள்ள வரேன் அப்படின்னு இருக்கும்போது அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் இவங்களுக்கு எப்படி இருக்கும், இவங்களுடைய ரெஸ்பான்ஸ் அவங்களுக்கு எப்படி இருக்கும், புஸ்ஸி ஆனந்த் எப்படி வந்து இவங்களை அனுசரிப்பாரு, ஆதவ் அர்ஜுனா எப்படி அனுசரிப்பாரு அப்படிங்கிற பல கேள்விகள் அங்க இருக்கு. கரெக்டா? சோ இந்த எல்லா சினாரியோஸையும் தாண்டி அது நடைமுறைக்கு சாத்தியப்படுத்திருக்கிறாரு அப்படின்னா ஒரு பெரிய பெரிய ஹேட்ஸ் ஆஃப், நோ வேர்ட்ஸ், வேற எதுவுமே சொல்ல முடியாது. சோ இவர் வந்து இப்போ அடுத்தது இவர் எம்எல்ஏவா இருக்கிறாருல்ல, கோபிச்செட்டிப்பாளையத்துல இருக்கிறாரு. சோ இவர் வந்து அந்த பதவியே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ராஜினாமா பண்றாரு. இன்னைக்கு சொல்லிட்டு இருந்தாங்க ஒரு 2-3 நாளா. பட் ராஜினாமாவே பண்றாரு, எப்படி தீபிகா அதெல்லாம் எப்படி உண்மைதானா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்சல்யூட்லி. இதை ஏன் அவர் ரிசைன் பண்றாரு அப்படிங்கிறதுக்கான ஒரு கிளாரிட்டியை நான் இப்ப உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ இந்த அதிமுகவால வந்ததுதான் அந்த பதவி, கரெக்டா? சோ இவர்கிட்ட வந்து அந்த கட்சி இருக்கிறதுனாலதான் கையில எல்லாமே கிடைக்குது. சோ இது இருக்கிறதுனால நான் இந்த பெயரோட திமுகவுக்கோ இல்ல தமிழக வெற்றி கழகத்துக்கோ போனா நல்லா இருக்காது. சோ நான் இதை ராஜினாமா செஞ்சுட்டு போனாதான் நான் யாரு அப்படிங்கிற ஒரு தனி ஒரு இருக்கும், என்னுடைய கட்சி அடையாளம் அப்படிங்கறத தாண்டி நான் யாரு, என்னுடைய செல்வாக்கு என்ன அப்படிங்கிறது புரியும் அப்படிங்கிற ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்ததா அவருடைய கார்ல ஏற்றப்பட்ட அதிமுகவினுடைய கொடி இறக்கப்பட்டது அப்படிங்கிறதும் உண்மையான விஷயம், அதையும் அவர் எடுத்துட்டாரு. சோ இந்த மாதிரி விஷயம் சரி ஓகே. இப்போ நீ எப்படி நீ வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு மட்டும் சொல்லுவேன், திமுகவுல வந்து அவர் ஜாயின் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு குறிப்பிட்ட நேரங்களுக்கு முன்னாடியில இருந்து அங்க பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது ரொம்ப அதிக அளவுல சேகர் பாபு அவர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு நிறைய முக்கிய திமுக புள்ளிகள் எல்லாருமே கூப்பிட்டிருக்காங்க. நீங்க வாங்க, உங்களுக்கான ஒரு மரியாதையும் உங்களுக்கான ஒரு பதவியும் அந்தஸ்தும் ஷார் ஷார்ட்டா நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டிருக்காங்க. இவர் போக மறுத்திருக்காரு. நான் வரேன் அப்படின்னு சொல்லல, வர மாட்டேன் அப்படிங்கறத தெளிவா சொல்லிட்டாராம். காரணம் அப்படின்னு பார்த்தா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஜெயலலிதா அம்மையார்ல இருந்து ஆரம்பிச்சு எம்ஜிஆர்ல இருந்து ஆரம்பிச்சு ரொம்ப ஆண்டாண்டு காலங்களா அந்த அரசியல் வாழ்க்கை அதிமுகவுல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்து வளர்ந்தவர் தான் அவர் இல்லையா? அவங்களுக்கு வருஷம் வருஷமா பல எத்தனையோ ஆண்டு வருஷமா அவங்களுடைய வேலை திமுகனா அதிமுக எதிர்ப்பு, அதிமுகனா திமுக எதிர்ப்பு, இதுதான் ஒரு அஜெண்டா. இப்படிதானே நம்மளே பார்த்திருக்கோம், திமுக அதிமுக அப்படிங்கிறதான். இங்க நான் வந்து அதிமுகவுல ஒரு பெரிய அடையாளமா இருந்துட்டு எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு திமுக கிட்ட போக முடியும்? அப்போ வந்து அங்க என்ன நடக்கும்? ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு ஷட்டரே மூடின மாதிரி இருக்கும். இவர் என்னப்பா போயிட்டாரு, இவர் மேல அப்புறம் நம்பிக்கை இருக்காது அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம். புரியுதா உங்களுக்கு? சோ அவருக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் தமிழக வெற்றி கழகம் தான். இது வரைக்கும் விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா எந்த ஒரு தப்பான பேரும் கிடையாது. இப்பதான் வராங்க. அவங்க இனிமே கேம்பெயின்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் இவருடைய செல்வாக்கோட அங்க நடக்குது எல்லாமே அப்படின்னா சூப்பரான ஒரு விஷயம், கன்ஃபார்மா நல்லா இருக்கும். பெண்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா, நிறைய இளைஞர்கள் பட்டாளம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கன்ஃபார்மா அவருக்கான சப்போர்ட் அப்படிங்கிறது அதிக அளவுல இருக்கு. அதிமுக கூட இருக்கும், நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், அதிமுக கூட இருக்கும்னா வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. அவருடைய ஒரு மைண்ட் செட். தமிழக வெற்றி கழகம் உள்ள போகணும், திமுக கன்ஃபார்மா போக முடியாது, கண்டிப்பா போக முடியாதுங்க. எப்படிங்க போக முடியும்? ஒரு அசிங்கமா இருக்காதா? அவர் பாவம் அதிமுக இத்தனை வருஷம் இருந்துட்டு எதிர்ப்பா இருக்கிற திமுக கிட்ட எப்படி அவனுங்களே பேச மாட்டானுங்களா? பச்சோந்தி பாவன்னு சொல்ல மாட்டாங்களா? கண்டிப்பா போக வாய்ப்பு கிடையாது, கச்சிதமா வாய்ப்பே கிடையாது.
சோ இப்ப தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம இந்த வாட்டி இன்கேஸ் நான் சொல்றேன், இந்த வாட்டி வின் பண்ண முடியலனாலும் வரப்போற எலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ண போறது இல்லை. என்றோ இன்னும் ஒரு 3-4 எலெக்ஷனுக்குள்ளவே கன்ஃபார்மா விஜய் அந்த சிஎம் சீட்டை பிடிப்பாரு. அந்த நேரத்துல ரொம்ப பெரிய ஒரு மாசான ஒரு ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது இவருக்கெல்லாம் இருக்கும். உங்களுக்கு புரியுதா? மேபி சிஎம் கேண்டிடேட்டா அவர் இருந்தாலும் துணை முதலமைச்சர் அப்படிங்கிற அந்த பதவியில இவர் உட்கார்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. அந்த அங்கீகாரம் அப்படிங்கிறது இங்க இல்ல, அதிமுகவில் இல்ல, தமிழக வெற்றி கழகத்துல கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பிதான் அவர் போறாரு அப்படின்னு சொல்லப்படுது. 27ஆம் தேதி, அதாவது நவம்பர் 27ஆம் தேதி இல்லை அப்படின்னா டிசம்பர் 7ஆம் தேதி, இந்த 2 தேதிகளுக்குள்ள கன்ஃபார்மா இந்த அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய வாயால அவர் கூட நின்று எடுத்த புகைப்படம் அப்படிங்கிறது நம்மளால கூடிய விரைவில் பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு பெருத்த எதிர்பார்ப்பு இருக்கு. அவசர அவசரமா இன்னைக்கே அவர் செய்ததுனால, ராஜினாமா செய்ததுனால நாளைக்கு மோஸ்ட் ஆஃப் ஆல் நாளைக்கு அப்படின்ற தேதி 27ஆம் தேதி கண்டிப்பாக ரெண்டு பேரும் சந்திச்சு அவங்களுடைய எல்லாமே பேசி முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரான விஜய் அவர்கள் இப்போதைக்கு இங்க நிர்வாகிகள் எல்லார் கூடயும் சேர்ந்து ஒரு மீட்டிங் ஆலோசனை அப்படிங்கறத நடத்திட்டு இருக்கிறாரு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கூடயும் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கூடயும் இந்த மீட்டிங் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புப்பட போயிட்டு இருக்கு. Because sengottaiyan அவர்கள் உள்ள வந்தாரு அப்படின்னா அவருக்கான பதவி இப்படி இருக்கலாமா அப்படி இருக்கலாமா அப்படிங்கிற தீவிர டிஸ்கஷன்ஸ் அப்படிங்கிறதும் அங்க இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த எல்லா விஷயங்களும் அங்க டோட்டலா அடங்கப்படுது. அடுத்ததா sengottaiyan அவர்கள் எப்படி தமிழக வெற்றி கழகத்து கூட இணைய போறாரு, இதற்கு வந்து ஒரு தூதரா இருக்கிறது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள். சோ அவர் வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு மனசு, விஜய்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு மனசு வந்து அவர் மேல இருக்கு. ஓகே, இவர் ரொம்ப நல்லவர், இவர் தங்கமானவர், இவரை நம்பலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரஸ்டபிளான ஒரு பர்சனா இப்போதைக்கு விஜய் அவர்களுக்கு இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா ஜான் ஆரோக்கியசாமி. இவரு வியூக வகுப்பாளர், கரெக்டா? சோ இவரு வந்து I think 2016 தேர்தல்லாம் ஒரு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம்பெயினை வடிவமைச்சிருக்காரு. ஓகேவா? யாரு? ஜான் ஆரோக்கியசாமி. ஏன்னா அவர் வந்து தேர்தல் எல்லாம் பத்தி இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், இதெல்லாம் நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபுல் ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு மூவ் பண்ற ஒரு பர்சன். சோ அது வந்து ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது அன்புமணி அவர்களுக்கு கொடுத்துச்சு. அடுத்த கட்டமா இவரை வந்து இவருடைய மவுஸ் கொஞ்சம் குறைஞ்சக்கூடாது, விஜய் கிட்ட அங்கீகாரம் அப்படிங்கிறது அதிகமா ஆகணும் அப்படின்னா உள்ள ஒரு பெரிய தலைகளை கொண்டு வரணும், அப்பதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது இவருக்கு ரொம்ப நாளா இருந்திருக்கு. அண்ட் sengottaiyan அவர்களுடைய அக்கா மகன் தான் ஜான் ஆரோக்கியசாமி அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஏதோ ஒரு தூரத்தை சொந்தமோ இல்ல ஏதோ ஒரு சொந்தம் ஆனா இவங்களுக்கு, சோ அது மூலியமா இவர்கிட்ட பேசிதான் இவரை தமிழக வெற்றி கழகத்துக்குள்ளேயே கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இவர் வர்றதுனால தமிழக வெற்றி கழகத்துக்கு என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட் Deepika அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது பெரிய பிளஸ் பாயிண்ட். இதை விட வேற என்ன வேணும்னு தான் நான் சொல்லுவேன். Because அவருக்கு வந்து ஹேண்டில் பண்ண நல்லா தெரியும், அவர் சமாளிச்சிருவாரு. எப்படி யாரா இருந்தாலும் அவர் சமாளிப்பாரு. Because he's a senior person. அவர் எல்லா விதமான அரசியல் காலத்தையும் பார்த்திருப்பாரு, அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும், கரெக்டா? சோ அந்த நேரத்துல அவருக்கு எப்படி எந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் ஆக இருந்தாலும் அவரால் ஈஸியா எஸ்கேப் ஆகி அது என்ன அப்படிங்கறத அனலைஸ் பண்ணிக்க முடியும். சோ இவர் இனிமே தான் கேம்பெயின்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறதுனால கொங்கு மண்டலங்கள் அந்த சைட்ல எல்லாம் அவர் போறாரு அப்படிங்கும்போது இவருடைய வாக்கு வங்கிகள் சல்ல ஏறுறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்கு அப்படிங்கிறதும் மாற்றுக்கிறது கிடையாது. சோ ஒரு காலத்துல விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக கட்சி ஆரம்பிச்சு அவர் கூட பண்ருட்டி ராமச்சந்திரன் எப்படி வந்து ஒரு பெரிய தூணா நின்னாரோ, இன்றைக்கு விஜய் அவர்கள் கூட sengottaiyan அவர்கள் ஒரு பெரிய தூணா நின்னு அவரை வழி நடத்துவாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. எல்லாரும் அந்த ஒரு பதிவை ரொம்ப ரொட்டேஷனா போட்டுக்கிட்டே இருக்காங்க. உண்மையா பார்க்கும் போதும் கேட்கும் போதும் மாமால அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. சோ sengottaiyan அவர்களுடைய ஒரு அப்பியரன்ஸ் அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பெரிய பெரிய வெற்றியா இருக்கலாம். அடுத்ததா sengottaiyan அவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஏன் வந்து தமிழக வெற்றி கழகத்தை சூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான பதிலையும் நான் இங்க வந்து கிளாரிட்டி கொடுத்துறேன். விஜய் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பெண்கள் அதிகமா நம்பக்கூடிய ஒரு பர்சனா இப்போதைக்கு இருக்கிறாரு. இப்ப அதிமுக ரொம்ப நம்புறாங்களா பெண்கள்னு கேட்டீங்கன்னா கிடையாது, திமுகவை சுத்தமா கிடையாது. சோ இந்த டிஃபரன்சஸ் அப்படின்னு வரும்போது தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவு அப்படிங்கிறது கூடுது, கரெக்டா? அது கூடவே சேர்ந்து பெண்கள் பாதுகாப்பு அப்படிங்கிறதையும் தாண்டி இளைஞர்கள் பட்டாளம், பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் இளைஞர்களுடைய பட்டாளம் அப்படிங்கிறது கன்ஃபார்மா 100க்கு 100% துடித்தவனம் இருப்பது யாருக்குன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு. சோ இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கிற காரணத்தினால என்ன, தேர்தல் முதல் தடவை அவர் சந்திக்கிறாரு, அதுதானே இஷ்யூ, மீதம் எல்லாமே கட்சி ஓகே தானே, எந்த பிரச்சனையும் இல்லை. இது வந்து வாக்கு வங்கி என்ன அப்படின்னு நிரூபிக்காத ஒரு கட்சின்னு 1000 பேர் என்ன சொன்னாலும் இது ஒரு நல்ல கட்சி, அங்கீகரிக்கப்படலை அப்படின்னாலும் நம்ம அங்கீகரிக்க வைக்கலாம், அது வாக்கு வங்கிகள்லாம் எவ்வளவு அப்படிங்கறத நம்ம போய் ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் sengottaiyan அவர்கள் இந்த ஒரு மூவை எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இன்னும் இந்த விஷயம் பத்தி கேட்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.